வணக்கம். நீங்க இன்னைக்கு எங்க கிட்ட ஓஷோவோட ஒரு ஆடியோ கிளிப் கொடுத்திருக்கீங்க. அவரோட தம்மபதம் சொற்பொழிவு தொடர்ல இருந்து 26வது பகுதி. இது ஒரு கேள்வி பதில் செஷன் மாதிரி இருக்கு. இதத்தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ஆமா, இதுல கேட்கப்பட்டிருக்கிற கேள்விகள் பார்க்க சிம்பிளா இருந்தாலும் ரொம்பவே ஆழமானவை. உதாரணத்துக்கு, நாம பேசும்போது ஏன் ஒரு மாதிரி பொய்யா உணர்றோம், ஆனா தனியா இருக்கும்போது உண்மையா இருக்கும்?
ஆமா, அது ஒரு முக்கியமான கேள்வி.
அப்புறம் பெரிய ஞானிகள் ஆரம்பிச்ச மதங்கள்லாம் எப்படி வெறும் சடங்குகளா மாறிடுது? சுயநலம்ங்கிற வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம் என்ன? இப்படி நம்மளை யோசிக்க வைக்கிற பல விஷயங்களை ஓஷோ இதுல தொட்டு பேசுறாரு.
அருமை. ஓஷோ இதுல ஒரு பயணத்தை அமைச்சு கொடுக்கற மாதிரி எனக்கு தோணுது. நம்மளோட வெளிப்படையான செயல், அதாவது பேச்சிலிருந்து ஆரம்பிச்சு அப்புறம் சமூகம் அமைச்சிருக்கிற மதம்,
அப்புறம் நம்மளோட தனிப்பட்ட நோக்கம்.
ஆமா, கடைசியா நம்மளோட உணர்வு நிலைன்னு படிப்படியா உள்ளுக்குள்ள போற மாதிரி இருக்கு. வாங்க, இந்த பயணத்துல என்னென்ன இருக்குன்னு கொஞ்சம் டீப்பா பாப்போம். சரி, முதல் கேள்வியே எனக்கு ரொம்ப, எப்படி சொல்றது, ரொம்ப நெருக்கமான ஒண்ணு. தனியா இருக்கும்போது நாம ரொம்ப நேர்மையா இயல்பா இருக்கோம். ஆனா நாலு பேர் மத்தியில பேச ஆரம்பிச்ச உடனேயே நாம வேற யாரோ மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிடுறோம்.
ஒரு முகமூடி போட்டுக்கிட்ட மாதிரி ஒரு உணர்வு.
கரெக்ட். இது ஏன் வருதுன்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. இந்த உணர்வை நானும் பலமுறை யோசிச்சிருக்கேன். இதுக்கு ஓஷோ என்ன சொல்றாருன்னு பார்க்க ரொம்ப ஆர்வமா இருக்கு.
இதுக்கு ஓஷோ சொல்ற பதில் ரொம்ப நேரடியானது. அவர் என்ன சொல்றாருன்னா, பேச்சுங்கிறதே இயல்பாவே மற்றவர்களுக்காக உருவாக்கப்பட்டதுதான்.
மற்றவர்களுக்காகவா?
ஆமா, நீங்க பேச ஆரம்பிச்ச உடனேயே உங்க கவனம் உங்க மேல இருந்து மத்தவங்க மேல போடுது. அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்க என்ன ரசிப்பாங்க, எதை சொன்னா கைத்தட்டுவாங்கன்னு யோசிக்க ஆரம்பிச்சிடுறீங்க.
சரி.
ஆனா மௌனத்துல நீங்க உங்களோட மட்டும்தான் இருக்கீங்க. அங்க இன்னொருத்தர் இல்ல. அதனால பாசாங்கு செய்ய வேண்டிய அவசியமும் இல்ல. மௌனம் அதனாலதான் ரொம்ப நேர்மையா இருக்கு.
இதுக்கு அவர் பாஸ்கலோட ஒரு மேற்கோள சொல்றாரு. மக்கள் கொஞ்சம் அமைதியா இருந்தா உலகத்துல 90% பிரச்சனைகள் தீர்ந்துரும்னு. கேட்கும்போது மிகைப்படுத்தலா தெரிஞ்சாலும் யோசிச்சு பார்த்தா அதுல ஒரு ஆழமான உண்மை இருக்கு இல்லையா?
ஆமா.
ஆனா ஒரு சமூகத்துல எல்லாரும் அமைதியாவே இருந்தா எப்படிங்க அது இயங்கும்? நம்ம ஒத்துழைக்க, வேலை செய்ய பேச்சு அவசியம் தானே. ஓஷோ நம்ம எல்லாரையும் துறவியா மாறச் சொல்றாரா?
நல்ல கேள்வி. அவர் அப்படி சொல்ல வரல. அவர் சொல்ல வர்றது பேச்சோட தன்மைய பத்தி. இதை விளக்க ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு.
ஓ, என்ன அது?
நீங்க உங்க குளியலறையில தனியா இருக்கும்போது எப்படி இருக்கீங்க? ஒரு பாட்டு பாடுறீங்க, கண்ணாடியில பைத்தியக்காரத்தனமா முகத்தை வச்சுக்கிறீங்க, ஒரு குழந்தை மாதிரி இருக்கீங்க. ஆனா அதே சமயம்
யாரோ பாக்குறாங்கன்னு தெரிஞ்சா?
ஆமா, சாவி துவாரம் வழியா யாரோ உங்களை பாக்குறாங்கன்னு ஒரு சின்ன சந்தேகம் வந்தா போதும், அடுத்த நொடியே எல்லாம் மாறிடும். உடனே ஒரு துண்டை எடுத்து சுத்திப்பீங்க, உங்க இயல்பு மறைஞ்சிடும். இங்க பிரச்சனை நீங்க இல்ல, அந்த மற்றவர் தான்.
அவங்களோட பார்வை தான் நம்மள மாத்துது.
கரெக்ட். அவங்களோட பார்வை தான் உங்களை பொய்யா மாத்துது. இதனால தான் தத்துவஞானி ஜீன் பால் சார்த்தர் மற்றவர்களே நரகம்னு சொன்னார்.
மற்றவர்களே நரகம்ங்கிறது கேட்கவே ரொம்ப தீவிரமா இருக்கே.
அப்ப மத்தவங்களோட இருக்கிறதே தப்பா?
தப்புன்னு சொல்லல, அது மற்றவர்களோட இருப்பு நம்ம மேல ஏற்படுத்துற தாக்கத்தை பத்தி சொல்றாரு. நாம மத்தவங்களோட எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப வாழ ஆரம்பிச்சிடுறோம்.
சரி.
இதுக்கு அரசியல்வாதிகளை ஒரு உதாரணமா சொல்றாரு. மக்கள் எந்த பக்கம் போறாங்களோ அந்த பக்கமா ஓடி போய் அவங்களுக்கு முன்னாடி நின்னு நான் தான் உங்களை வழி நடத்துறேன்னு சொல்றவங்க தான் அரசியல்வாதிகள்னுங்கிறாரு.
முல்லா நஸ்ருத்தீன் கதை மாதிரி.
ஆமா, அதேதான். கழுத மேல உட்கார்ந்து சந்தைக்கு போயிட்டு இருப்பார். எங்க போறீங்கன்னு கேட்டா, என்கிட்ட கேட்காதீங்க, கழுதைகிட்ட கேளுங்க, நான் அரசியலை கத்துக்கிட்டேன்னு சொல்லுவாராம். நாமளும் பல சமயம் நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி மத்தவங்களோட விருப்பங்கிற கழுத மேல தான் போயிட்டு இருக்கோம்.
<laughs> ரொம்ப பொருத்தமான உதாரணம். அப்போ இந்த மௌனம்ங்கிறது வெறுமனே பேசாம இருக்கிறது மட்டும் இல்லையா?
இல்லவே இல்லை. மௌனம்ங்கிறது ஆற்றலை சேமிட்டுற ஒரு வழி. ஒரு நல்ல ஆழ்ந்த உறக்கம் எப்படி நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் புத்துணர்ச்சி தருதோ, அதை விட பல மடங்கு சக்தியானது மௌனம்.
ஏன் அப்படி?
ஏன்னா ஆழ்ந்த உறக்கத்துல நமக்கு சுயநினைவு இருக்காது. ஆனா மௌனத்துல நீங்க முழு சுயநினைவோட விழிப்போட இருக்கீங்க. பதஞ்சலி யோக சூத்திரத்துல இத சுஷுப்தி மற்றும் ஹோஷ்னு சொல்லுவாங்க.
சுஷுப்தி மற்றும் ஹோஷ்.
அதாவது ஆழ்ந்த உறக்கமும் விழிப்பும் ஒன்னா சேர்ந்த ஒரு நிலை. அது ஒரு தியான நிலை. அந்த நிலையை அடைஞ்சிட்டா நீங்க பேசும்போது கூட உங்க உள்ளுக்குள்ள அந்த மௌனம் ஒரு நீரோட மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். உங்க பேச்சு அந்த மௌனத்தை கலைக்காது.
இந்த மற்றவர்கள் நம்மள பொய்யா மாத்துறாங்கங்கிற விஷயம் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு. ஒரு தனிப்பட்ட மனிதனே இது இவ்ளோ பாதிக்குதுன்னா, ஒரு பெரிய தத்துவத்தையோ ஒரு மதத்தையோ இது என்ன பாடுபடுத்தும்னு யோசிக்க வைக்குது.
ஆமா, ஒரு ஞானி சொல்ற தூய்மையான ஒரு விஷயம் பல பேர்கிட்ட, அதாவது மற்றவர்கள்கிட்ட போகும்போது என்ன ஆகும்? அதுவும் ஒரு பாசாங்கா மாறிடுமா? அட பாருங்க, அடுத்த கேள்வி அதை பத்தி தான் இருக்கு.
ரொம்ப சரியா இணைச்சிங்க. அடுத்த கேள்வி இதுதான். ஞானிகளால் உருவாக்கப்பட்ட மதங்கள் எப்படி காலப்போக்கில் வெறும் சடங்குகளாகவும் கர்மகாண்டங்களாகவும் சுருங்கி விடுகின்றன?
ஆமா, இதுக்கு ஓஷோ சொல்ற விளக்கம் ரொம்ப கவித்துவமானது. ஞானி ஒரு மலை உச்சியிலிருந்து பேசுறார். நாம அறியாமைங்கிற பள்ளத்தாக்குல இருந்து அதை கேக்குறோம்.
ஓஹோ.
அவர் சொல்ற வார்த்தைகள் காத்துல பயணிச்சு நம்ம காதுக்கு வர்றதுக்குள்ள நம்ம அறியாமை, நம்ம விருப்பு வெறுப்பு, நம்ம எதிர்பார்ப்புன்னு பல விஷயங்கள் அதுல கலந்துடுது. அதனால அவர் சொன்னதோட அர்த்தமே தலைகீழா மாறிடுது.
இதுக்கு அவர் சொல்ற வெள்ளப்பூனை கதை ரொம்ப வேடிக்கையா இருக்கு.
ஆமா, சொல்லுங்க.
ஒரு வீட்ல முதல் தலைமுறை திருமணம் நடக்குது. அப்போ தற்செயலா ஒரு வெள்ளப்பூனை மணப்பெண்ணுக்கு கொடுக்க வச்சிருந்த தயிர் பானை பக்கத்துல வந்து உட்கார்ந்துடுது. அவ்வளவுதான். அடுத்த தலைமுறையில திருமணம் நடக்கும்போது, போன தடவை அப்படிதானே நடந்தது, அதனால ஒரு வெள்ளைப்பூனையை கொண்டு வந்து தயிர் பானை பக்கத்துல உட்கார வைங்கன்னு சொல்றாங்க.
அது ஒரு சடங்கா மாறிடுது.
ஆமா, அர்த்தமே இல்லாம ஒரு தற்செயலான நிகழ்வு ஒரு புனிதமான சம்பிரதாயமா மாறிடுது. இது வேடிக்கையா இருந்தாலும் எவ்வளவு சோகமான விஷயம்.
ஆமா, இதுதான் எல்லா மதங்களுக்கும் நடந்திருக்குன்னு ஓஷோ சொல்றாரு. மதம்ங்கிறது பிறப்பால வர்றதில்ல, அது ஒரு தனிநபரோட விழிப்புணர்வான தேர்வுங்கிறாரு.
விழிப்புணர்வான தேர்வா?
ஆமா, பிறப்பால வர்றது மதம் இல்ல, அது வெறும் சமூக வழக்கம். உண்மையான ஆன்மீக தேடல் உள்ளவன் இந்த பழைய சம்பிரதாயங்களை விட்டு வெளியே வர துணியணும். அவன் ஒரு புரட்சியாளனா இருக்கணும். புத்தகத்துல வச்ச காய்ந்த பூவுக்கும் செடியில பூத்திருக்கிற உயிருள்ள பூவுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான்னு சொல்றாரு.
அட,
பழைய மதங்கள் எல்லாம் புத்தகத்துல காய்ந்து போன பூக்கள். உயிருள்ள ஒரு ஞானிகிட்ட மட்டும்தான் உயிருள்ள மதம் இருக்கும்.
ஒரு நிமிஷம், இது கேக்க கொஞ்சம் சவாலா இருக்கு. அப்போ நாம தலைமுறை தலைமுறையா பின்பற்ற சடங்குகள், பாரம்பரியங்கள் எல்லாத்துக்கும் அர்த்தமே இல்லையா? பல பேருக்கு அதுதானே ஒரு பிடிப்பையும் ஆறுதலையும் கொடுக்குது.
ஆமா, அது உண்மைதான்.
எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிடணும்னு சொல்றது கொஞ்சம் தீவிரமான வாதம் இல்லையா?
நீங்க கேக்குறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஓஷோ அந்த ஆறுதலை நிராகரிக்கல. ஆனா அவர் கேக்குற கேள்வி உங்களுக்கு ஆறுதல் வேணுமா இல்ல உண்மை வேணுமா என்பதுதான்.
ஆறுதலா?
ஆமா, ஒரு காலத்துல புத்தர் பேசியபோது அது சத்தியமா இருந்தது. அதை கேட்டவங்களுக்கு அது நம்பிக்கையா மாறுச்சு. அவங்களோட குழந்தைங்களுக்கு அது வெறும் சடங்கா மாறிடுச்சு. சத்தியம் நம்பிக்கையாகி கடைசியில வெறும் எலும்பு கூட சடங்கா நின்னுடுது.
சரி.
அதனால உண்மையான தேடல் உள்ளவன் இந்த இருந்த சடங்குகளை விட்டுட்டு உயிருள்ள உண்மையை தேடி போகணும்னு சொல்றாரு. இது ஒரு துணிச்சலான செயல். அதனாலதான் சில பேர் மட்டுமே அந்த பாதையில போறாங்க. மத்தவங்க கூட்டத்தோட கூட்டமா பாதுகாப்பான ஆறுதலான பழைய பாதையிலே போறாங்க.
சரி, ஒருத்தன் இப்படி கூட்டத்தை விட்டு விலகி புரட்சியாளனா தனியாளா உண்மையை தேடி போறான்னு வச்சுப்போம். மத்தவங்க பார்வையில அவன் ஒரு சுயநலவாதியா தெரிய மாட்டானா?
நிச்சயமா.
எல்லாரும் போற வழியில போகாம இவன் என்ன தனியா போறான்னு பேச மாட்டாங்களா? ஆஹா, இந்த சிந்தனை அடுத்த கேள்விக்கு சரியா நம்மள கூட்டிட்டு போகுது. நீங்க சுயநலமா இருக்க சொல்றீங்களான்னு ஒருத்தர் ஓஷோ கிட்ட கேக்குறாரு. சுயநலம்னாலே நம்ம மனசுல ஒரு கெட்ட பிம்பம் தானே இருக்கு.
ஆமா, நாம சுயநலங்கிற வார்த்தைய ரொம்ப தவறா புரிஞ்சுக்கிட்டோம். ஓஷோ அந்த வார்த்தையோட வேருக்கே போறார். ஸ்வார்த்தம்ங்கிற சமஸ்கிருத வார்த்தைக்கு அர்த்தம் ஸ்வ அர்த்தம்.
ஸ்வ அர்த்தம்.
அதாவது தன்னுடைய நன்மைக்காக அல்லது ஆன்மாவின் நன்மைக்காக என்பதுதான் அதோட உண்மையான பொருள். ஆனா நாம அதை அகங்காரத்தோட குழப்பிக்கிட்டோம்.
ஓஹோ.
அகங்காரம்னா நான் இந்த பிரபஞ்சத்திலிருந்து தனின்னு நினைக்கிறது. இது ஒரு பொய். நாம் இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பகுதி. ஒரு அலை எப்படி கடலோட ஒரு பகுதியோ அது மாதிரி.
அப்போ உண்மையான சுயநலம்னா என்ன? மத்தவங்கள பத்தி கவலைப்படாம இருக்கிறது இல்லையா? அப்போ அது எப்படி இருக்கும்?
உண்மையான சுயநலம்னா முதல்ல உங்களை நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கிறது. உங்க ஆன்மாவை, உங்க ஆனந்தத்தை நீங்க கண்டடைகிறது. இதுதான் முதல் படி.
சரி.
ஏன்னா உங்ககிட்ட இல்லாத ஒன்ன நீங்க மத்தவங்களுக்கு கொடுக்க முடியாது. உங்ககிட்ட பணம் இல்லைன்னா நீங்க எப்படி மத்தவங்களுக்கு பணம் கொடுக்க முடியும்?
முடியாது.
அதே மாதிரி உங்ககிட்ட ஆனந்தம் இல்லைன்னா நீங்க எப்படி மத்தவங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்க முடியும்? நீங்க முதல்ல ஆனந்தத்தை கண்டடைஞ்சா உங்க ஒவ்வொரு செயலும் மத்தவங்களுக்கு ஆனந்தத்தை பரப்பும். அதுதான் உண்மையான சேவை.
ஓ, இது ஒரு வித்தியாசமான பார்வை. சேவைங்கிறது நாம வேணும்னே செய்யற ஒரு செயல் அல்ல, அது நம்ம ஆனந்தத்தோட ஒரு இயல்பான வெளிப்பாடுன்னு சொல்றீங்க.
சரியா சொன்னீங்க. இதுக்கு அவரு சொல்ற ஒரு கதை ரொம்ப நகைச்சுவையா இருக்கும்.
சொல்லுங்க.
ஒரு ஞாயிறு பள்ளியில பாதிரியார் குழந்தைகளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு நல்ல சேவை செய்யணும்னு சொல்லி அனுப்புறார். அடுத்த வாரம் வந்து கேட்கும்போது 3 சிறுவர்கள் நாங்க ஒரு சேவை செஞ்சோம்னு சொல்றாங்க. என்ன செஞ்சீங்கன்னு கேட்டதுக்கு ஒரு வயசான பாட்டிக்கு சாலைய கடக்க உதவினோன்னு சொல்றாங்க. பாதிரியாருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா ஒரு சந்தேகம், ஒரு பாட்டிக்கு உதவி செய்ய எதுக்கு 3 பேருன்னு கேக்குறார்.
ஆமா, எதுக்கு 3 பேர்?
அதுக்கு அந்த பசங்க சொல்றாங்க, ஆமாம் பாதிரியாரே, ஏன்னா அந்த பாட்டி சாலையை கடக்கலே விரும்பல.
<laughs> ஐயோ பாவம் அந்த பாட்டி. ஆனா நிஜமாவே நம்மளோட சேவை பல சமயம் இப்படிதானே இருக்கு.
அப்படிதான்.
மத்தவங்களுக்கே என்ன தேவைன்னு கேட்காம நமக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை அவங்க மேல திணிக்கிறோம். இது சேவைங்கிற பேர்ல நம்ம அகங்காரத்தை திருப்திப்படுத்திக்கிற ஒரு செயல்.
அதுதான் முக்கியமான புள்ளி. உண்மையான சேவைங்கிறது ஒரு பூ பூக்குற மாதிரி. ஒரு பூ நான் இப்போ எல்லாருக்கும் மனம் வீச போறேன், ஒரு பெரிய சேவை செய்ய போறேன்னு நினைச்சு பூக்கறது இல்ல.
அதோட இயல்பது.
கரெக்ட். அதோட இயல்பு பூப்பது. அதோட விளைவு மனம் எல்லா இடத்துக்கும் பரவுது. அது மாதிரி நீங்க ஆனந்தத்துல முழுமையா இருந்தீங்கன்னா சேவைங்கிறது தானா நடக்கும். நீங்க அதை ஒரு வேலையா செய்ய வேண்டியதில்லை. உங்க ஆனந்தம் நிரம்பி வழியும் போது அது பக்கத்துல இருக்கிறவங்களையும் நினைக்கும். அதுதான் உண்மையான திணிக்கப்படாத சேவை.
இந்த ஆனந்தம் நிரம்பி வழியிறதுங்கிற யோசனை ரொம்ப அழகா இருக்கு. நல்லவனா இரு, புண்ணியம் செய்ன்னு சொல்றத விட ஆனந்தமா இரு, நல்லது தானா நடக்கும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா.
ஆனா ஓஷோ இதோட நிறுத்தல. அவர் இதை விட ஒரு படி மேல போய் நம்மள இன்னும் குழப்பறார். அடுத்த கேள்வி, பாவத்திலிருந்து மட்டும் இல்ல புண்ணியத்திலிருந்தும் விடுதலை அடையணும்னு சொல்றீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்னு கேக்குது.
ஆமா.
புண்ணியம் செய்யறது நல்லது தானே, அது ஏன் ஒரு தடையா இருக்கணும்? இதுதான் எனக்கு இந்த முழு சொற்பொழிவனையுமே ரொம்ப சவாலான பகுதியா தோணுது.
ஆமா, இது இந்திய தத்துவத்தோட ஒரு தனித்துவமான பார்வை. பல மதங்கள்ல சொர்க்கங்கிறது தான் இறுதியான இலக்கு. ஆனா இந்திய தத்துவத்துல சொர்க்கம் நரகம் ரெண்டுமே தற்காலிகமான இடங்கள் தான்.
ஓ,
மோக்ஷம் அல்லது விடுதலைங்கிறது இது ரெண்டுக்கும் அப்பாற்பட்டது. ஓஷோ சொல்ற உதாரணம் இது. பாவங்கிறது ஒரு இரும்புச் சங்கிலி, புண்ணியங்கிறது ஒரு தங்கச் சங்கிலி.
சரி.
ரெண்டுமே சங்கிலி தான். ரெண்டுமே நம்மள இந்த பிறவிச் சுழற்சியில கெட்டி போடுற விஷயங்கள் தான்.
ஒரு நிமிஷம், தங்கச்சங்கிலி இரும்புச்சங்கிலியை விட நல்லது தானே? சொர்க்கத்துல இருக்கிறது நரகத்துல இருக்கிறத விட எவ்வளவோ மேல். அப்புறம் ஏன் அதையும் ஒரு தடையா பார்க்கணும்? அந்த பிணைப்பு ஒரு இனிமையான பிணைப்பு தானே?
நீங்க கேட்கறது சரிதான். ஆனா விடுதலைங்கிற பார்வை எந்த விதமான பிணைப்பும் இல்லாம இருக்கிறது. இன்பம் துன்பம் ரெண்டுமே அனுபவங்கள் தான்.
சரி.
இன்பம் இருக்கும்போது அது எப்ப போயிடுமோங்கிற பயம் இருக்கும். துன்பம் இருக்கும்போது அது எப்ப போகுங்கிற ஏக்கம் இருக்கும். ரெண்டுமே நம்ம மனசை அலைக்கழிக்கும். அதனாலதான் விடுதலைங்கிறது இன்பம் துன்பம் ரெண்டையும் கடந்து போறது.
இப்படி
ஓஷோ இதுக்கு ஒரு அற்புதமான உதாரணம் சொல்றாரு.
வானத்துல கருப்பு மேகங்களும் வருது, வெள்ளை மேகங்களும் வருது. ஆனா வானம் அதனால பாதிக்கப்படுதா? இல்ல. அது ரெண்டுக்கும் சாட்சியா மௌனமா இருக்கு.
ஆமா, வானம் அப்படியேதான் இருக்கு.
அது மாதிரி உண்மையான ஆன்மாங்கிறது சுகம், துக்கம், பாவம், புண்ணியம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு சாட்சி நிலை.
அப்போ இறுதி நிலைங்கிறது ஆனந்தமா இருக்கிறது கூட இல்லையா? ஏன்னா ஆனந்தம்ங்கிறது துக்கத்துக்கு எதிரான ஒரு அனுபவம். அதையும் கடந்து போகணுமா?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஓஷோவோட பார்வையில ஆனந்தம்ங்கிறது கூட ஒரு அழகான சிறைதான். இறுதி நிலைங்கிறது எல்லா அனுபவங்களையும் கடந்தது.
அப்போ அது என்ன நிலை?
அத விளக்க அவர் பல வார்த்தைகளை பயன்படுத்துறார். மோக்ஷம், நிர்வாணம், கைவல்யம்னு. இது வெவ்வேறு தத்துவ பள்ளிகள்லேருந்து வந்த வார்த்தைகளா இருந்தாலும் எல்லாம் ஒரே விஷயத்தை தான் குறிக்குது.
என்ன அது?
மோக்ஷங்கிறது வேத மரபு, நிர்வாணம்ங்கிறது பௌத்த மரபு, கைவல்யம்ங்கிறது சாங்கிய யோக மரபு. ஆனா மைய கருத்து ஒண்ணுதான். அது ஒரு தூய உணர்வு நிலை. அங்கே அனுபவிப்போரும் இல்ல, அனுபவமும் இல்லை. இருப்பு மட்டுமே இருக்கு. அதுதான் முழுமையான விடுதலை.
ஹாஹா, இந்த உரையாடலையும் திரும்பி பார்த்தா நாம ஒரு பெரிய வட்டத்தை முடிச்ச மாதிரி இருக்கு. வெளி உலகத்தோட நம்ம தொடர்பா இருக்கிற பேச்சோட பாசாங்கள ஆரம்பிச்சு,
சமூகத்தோட சடங்குகள்,
தனிப்பட்ட சேவையோட நோக்கம், கடைசியா புண்ணியம் பாவம்ங்கிற இருமைகளை கடந்து எல்லாத்துக்கும் சாட்சியா இருக்கிற மௌனமான உணர்வு நிலையில வந்து நிக்கிறோம். இது ஒரு முழுமையான உள்நோக்கிய பயணம்.
அருமையா தொகுத்தீங்க. இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறோம். ஓஷோவோட இந்த போதனைகளோட அடிப்படையில கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க பேசுற வார்த்தைகள்ல எத்தனை சதவீதம் உண்மையாவே அவசியத்துக்காக பேசுறீங்க?
எத்தனை சதவீதம் மத்தவங்களோட எதிர்பார்ப்புக்காக, இல்லனா வெறுமனே அந்த மௌனம் கொண்டு வர்ற ஒரு சங்கடத்தை தவிர்க்கிறதுக்காக பேசுறீங்க? இந்த ஒரு கேள்வியை உங்களுக்குள்ள கேட்டு பாருங்க. பதில் உங்களே ஆச்சரியப்படுத்தலாம்.